Dindigul மாவட்டம் Palani யில் muthamizh murugan manadu இரண்டாவது நாளாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பெருமையை உலகமெங்கிலும் உள்ள முருக பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அறுபடை வீடுகளில் ஒன்றான Palani யில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக muthamizh murugan manadu நேற்றும் இன்றும் நடத்தப்பட்டு வருகிறது. மாநாட்டை முதலமைச்சர் MK Stalin காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய முதலமைச்சர் MK Stalin, ஆன்மீக பெரியோர், பக்தர்கள் என அனைவரும் பாராட்டும் வகையில் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது என்று பெருமிதம் தெரிவித்தார். இதனையடுத்து மங்கள இசையுடன் தொடங்கிய முதல் நாள் மாநாட்டில் ஆன்மீக சொற்பொழிவு, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள், பக்தி பாடல்கள் என களை கட்டின. மயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு ரசித்தனர்.
கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கோழும் கனலேறிய மெழுகாய் வருபவரே வரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார்.
ஔவையிடம் ஆசி பெற்றவனா, அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம்.
தன்னனாதீனம் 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 தன்னானே தன்னனாதீனம் தன்னானே தன்னனாதீனம் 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 தன்னானே.
திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்த்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம்.
இந்த மாநாட்டுக்காக சுவிட்சர்லாந்திலே 26 கோயில்கள், இந்து சமய கோயில்கள் இருக்குது. 6 முருகன் கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களின் தலைவர்கள் அவர்களோடு சேர்ந்து நான் ஒரு பத்திரிகையாளராக 10 பேர் நாங்கள் அங்கே சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கின்றோம். இந்த மாநாட்டை தனியே ஒரு சமய மாநாடு என்று சொல்வதை விட இது ஒரு அறிவியல் துறை, அறிவியல் சார்ந்த ஒரு மாநாடாகவும் நான் பார்க்கின்றேன். ஏற்பாடு மிக பிரமாண்டமான ஏற்பாடாக இருக்கின்றது.
இம்மாநாட்டு வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வேல் அரங்கம், அருள் தரும் அறுபடை முருகனின் மூலவர் காட்சிகள், பார்ப்பவர்கள் பரவசமடையும் மெய்நிகர் காட்சிகள், முப்பரிமாண பாடலரங்கம், சிறப்பு புகைப்பட கண்காட்சி, ஆய்வரங்கங்கள் போன்றவற்றை பக்தர்கள் பார்த்து ரசித்தனர். விர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் 3D திரையரங்கம் மூலம் மாநாட்டு நிகழ்வை பலர் கண்டு வியந்தனர். VR தொழில்நுட்பத்தில் அமைக்கப்பட்டுள்ள முருகன் குறித்த காட்சிகளை முருக பக்தர்கள் கண்டுகளித்தனர்.
Palani அனைத்துலக muthamizh murugan மாநாடு இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் திருவேல் இறைவன் தீந்தமிழ் இசையும் அதனைத் தொடர்ந்து முருகன் பாதம் நிகழ்ச்சியும் திருப்புகழ் தேனிசையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து நாட்டியம், இசை, பரதம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. பின்னர் மாநாட்டு நிறைவு விழா இரவு 7 மணிக்கு நடைபெற உள்ளது. நீதியரசர் வேல்முருகன் விருதுகள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இதனையடுத்து மாநாட்டு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டினை ஒட்டி அருள்மிகு பழனி ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்கம் பொதுமக்கள் அனைவரும் பார்வையிடும் வகையில் வரும் 30ஆம் தேதி வரை திறந்திருக்கும் என்றும் அனைவருக்கும் அனுமதி இலவசம் என்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அறிவித்துள்ளார்.